போச்சு. பலாக்கொட்டையை வந்து நல்லா கழுவி எடுத்துட்டோம்னா எடுத்தாச்சுங்க. வேற லெவலாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கு. வேற வந்திருக்கீங்க. கண்டிப்பாக அதுக்கான பதிலாக வீடியோ. ஆமாடா, இங்கே பாருங்க மக்களே, எப்படா அங்கே அந்த இனிப்புக்கும். ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். நாங்களும் சூப்பராக இருக்கோங்க. இன்னைக்கு என்னப்பா பண்ண போற, என்ன பலாப்பழம் இலை என்னென்னமோ எடுத்து வச்சிருக்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க. இன்னைக்கு வந்துட்டு எடனி அப்பம் தாங்க செய்ய போகிறோம். எடனி அப்பம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. அதுவும் நம்ம முக்கியமாக இந்த எடனை இலையில வச்சு செய்கிறோமா, அதனால இந்த எடனை அப்பம் வந்து அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த இலைக்கே தனி வாசம் இருக்கும். என்னப்பா இது பிரியாணி இலையா அப்படின்னு சொல்லுவீங்க. இல்லைங்க, இது பிரியாணி இலை இல்லை. பிரியாணி இலை இதை விட கொஞ்சம் குட்டியாக இருக்கும். இது வந்து எடனை இலை. இங்கே வந்துட்டு இதில் தான் கொழுக்கட்டை அவிப்பாங்க, சூப்பராக இருக்கும். எடனி அப்பம், பூச்சி அப்பம் அப்படின்னுலாம் இதுக்கு சொல்லுவாங்க. தெரளி அப்பம்னு கூட சொல்லுவாங்க. சூப்பராக இருக்கும். நம்ம ஆட்டுக்கால் அம்மாவுக்கு பொங்கல் வச்சிருந்த ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, அதில் கூட திருவனந்தபுரம் அங்கே வந்துட்டு இது தெரளி அப்பம்னு சொல்லி இதுவுமே சாமிக்கு நிவேத்தியமாக அவிப்பாங்க. நம்ம வந்துட்டு இப்போ இதுதான் செய்ய போகிறோம், எடனி அப்பம். மறந்துடாதீங்க, எடனி இலையில எடனி அப்பம். அதுக்கு வந்து நான் பலாப்பழம் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்திருக்காரு மச்சான். அதுலேருந்து கொஞ்சம் பலாசொலை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இதை வந்து அப்படியே நல்லா அரைச்சி எடுத்துக்கிடுவோம், சரிங்களா? கூலப்பழம் அப்படிங்கிறனால அப்படியே பழுத்து கனிஞ்சு போய் நிற்கிது. என்ன மச்சான்?
ஒரு பக்கத்தில் கூலப்பழம், ஒரு பக்கத்தில் வாழைப்பழம்.
அது நல்லா இருக்கே கேட்கவே. பலாப்பழம் நல்லா பழுத்து கனிஞ்சு போச்சு. அப்படியே எடுத்து மிக்சி ஜாரில் டைரெக்டாக சேர்க்குறோம். ஃப்ரெஷ்ஷான பழம் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி தான் இன்னைக்கு இது வந்து நல்லா என்ன சொல்கிறது, அம்மியில் வச்சு அப்படியே நல்லா தட்டி எடுத்தாச்சுங்க. அந்த வாசமே சூப்பராக இருக்குது. என்ன மச்சான்? நம்ம பலாப்பழம் அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா, அந்த கூழை வந்து இதில் சேர்த்துக்கிடுவோம். தேவையான அளவு சேர்த்தா போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரவை எடுத்துக்கலாம், கொஞ்சம் அரிசி மாவும் எடுத்துக்கலாம். இல்லை ரவை இல்லை, அதனால நான் அரிசி மாவு தான் எடுக்கிறேன். அரிசி மாவுலேயே கொஞ்சம் குருணை குருணையாக இருக்குங்க இது புட்டு மாவு. அப்போ தான் அது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் எடனி அப்பம். அதனால அதை எடுத்துருக்கேன். நைஸான பவுட்ரு இருக்கு பார்த்தீங்களா அரிசி மாவு, அதுலேயுமே நம்ம செய்யலாமுங்க, நல்லா தான் இருக்கும். இது வந்து ஏலக்காய் சீரகம் நுணுக்கி வச்சிருந்தோம் இல்லையா, கொஞ்சமாலும் உப்பு எப்பயும் தேவைப்படும். அந்த இனிப்பு அப்போ தான் எடுத்து கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் உப்பு இது கூடயே சேர்த்து பொடிச்சு கொண்டு வந்துட்டேன், பவுட்ரு பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாமா?
சர்க்கரை பாகு ஊத்தவங்களையும் இது கரெக்டாக இருக்கே மச்சான். அந்த பலாப்பழம் கூலாக இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து அப்படி இருக்குங்க. சர்க்கரை நம்ம வந்து நல்லா கரைச்சி, அதாவது பாகுன்னு சொல்ல முடியாது, கரையை வச்சு எடுத்திருக்கோம், அவ்வளோதாங்க. அதையுமே இதில் சேர்த்துக்கிடுவோம். அந்த வாசமே செம்மையாக இருக்குங்க. அப்படியே பிசைஞ்சு அப்பா இப்பயே சாப்பிடணும்னு தோணுது.
என்ன வாசனை அடிக்கணும்.
ஆமா, அதுவும் இந்த எடனை இலைக்கும் இந்த எடனை அப்பத்துக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட சாப்பிட இனி இனியும் டெம்டிங்காக இருக்கும், இனி சாப்பிடலாமா அப்படிங்கிற மாதிரி.
சக்கப்பழம் வாசனை அடிக்குது, இந்த ஜீரகத்துக்கு வாசனை, அந்த இளநீல வாசனை அப்படி மூக்கே குளிச்சு விடும்.
ஆமாம், கரெக்டாக தான் இருக்குது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் இனிப்பு இருந்தால் நல்லா இருக்கும்ல, அதனால கொஞ்சம் சேர்த்துக்குருவோம். என்னப்பா ரொம்ப கூழ் மாதிரி ஆயிராதா அப்படிம்பீங்க. இந்த புட்டு மாவு பார்த்தீங்கன்னா குருணை குருணையாக இருக்கு இல்லையா, ரவை மாதிரின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது வந்து இந்த எவ்வளோ ஊற்றுனாலும் அந்த தண்ணியை வந்து அப்படியே இழுத்துரும். இழுத்துட்டு அப்படியே நல்லா கட்டி ஆயிரும், திக்காயிருவாங்க. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சர்க்கரை பாகு ஃபுல்லாகவே சேர்த்துட்டோம். அதாவதுங்க இன்னைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு தெரியுமா? நேந்திரம் பழம் அவிச்சது. இன்னைக்கு ஃபுல்லாகவே பழமாக இருக்க போகுது. நேந்திர பழம் அவிச்சது சாப்பிட்டுட்டோம் காலையில் டிஃபன். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ திரளியப்பம் இல்லாட்டி எடனியப்பம், இது அப்போ வந்துட்டு எப்போ வேணாலும் எடுத்து சாப்பிட்டுக்கிற மாதிரி இது செஞ்சுட்ருக்கோம். இன்றைக்கி பலாப்பழம் வாழைப்பழம் ரெண்டு காம்பினேஷனில் போயிட்டுருக்கு. மதியத்துக்கு வந்து கொஞ்சம் நான்வெஜ் எடுத்து சமைக்கணும் அப்படின்ட்டு இருக்கேன். பார்க்கலாம் எப்படின்னு. என்ன மச்சான், என்ன பேசாமல் இருக்கீங்க? அப்படிதானே?
அப்படிதானே. வாழைப்பழம் தீர்ந்த வரைக்கும் என்னைக்கும் காலையில் வாழைப்பழம் தான் சாப்பாடு.
ஆமாம், பசி அடங்குமான்னு நினைப்பீங்க, அதெல்லாம் கரெக்டாக இருக்கும். நேந்திரக்காய் தானே, பசியெல்லாம் கரெக்டாக செட் ஆகுங்க. ரொம்ப பசியெல்லாம் எடுக்காது சாப்பிட்டா. இதை வந்து இப்படியேவும் ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் இலையில எடுத்து அப்படியே ஒரு திரளி எப்போ செஞ்சுக்கிருவோமா, இடனே எப்போ. 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க, நல்லா ஊறி இருக்கும். தேங்காய் பூ வந்து இதில் சேர்க்கணும். தேங்காய் பூ சேர்த்து அப்படியே ஒரு பிசைஞ்சு எடுத்துட்டு இப்போ வந்து
இடனை எப்போ வந்து செய்ய ஆரம்பிக்கலாமுங்க.
அப்படியே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறணுமுங்க. பார்த்தீங்களா, நம்ம எவ்வளோ ஊற்றுனோம், ஆனால் எல்லாமே நல்லா திக்காக ஆயிடுச்சு.
தேங்காய் கொத்து கொஞ்சம் நெய்யில் எண்ணெயில் கூட வறுத்து போட்டுக்கலாம். எல்லாமே டேஸ்ட் கொடுக்குங்க. நம்ம எப்படி செஞ்சாலும் என்ன, இதுக்கு வந்து அடிச்சிக்கவே முடியாது. அவ்வளோ ஒரு டேஸ்டான ஒரு பலகாரம்னு கூட வச்சுக்கோங்களேன். இந்த இலையை எடுத்து இப்படி மடக்கிக்கிறணும். எப்படி இப்படி இருக்குல்ல, இதை இப்படி அதுக்குள்ளே வந்து நம்மளுக்கு தேவையான மாவு எடுத்து அப்படியே வச்சுக்கிறணும். வச்சுட்டு இப்படியே மடக்கிக்கிறணும். அவ்வளோதான். அப்படியே எடுத்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நம்ம அவிச்சு எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மெத்தேடில் அவிச்சு எடுத்துக்கிறோம் நம்மங்க. வேறு லெவலாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்கள் இது முன்னாடி இது சாப்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள், சரிங்களா? நிறைய உறவுகள் வந்து நிறைய டவுட்டுகள் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. நம்ம வந்துட்டு ஒரு Q&A மாதிரி வச்சுக்கலாமா? உங்களுக்கு கேள்விகள் நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கணும். நிறைய புது உறவுகள் வேறு வந்திருக்கீங்க. பழைய உறவுகளும் சேர்த்து தாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா Q&A மாதிரி வச்சுக்கலாம். நீங்கள் கேள்வி கேளுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் கண்டிப்பாக அதுக்கான பதிலாக வீடியோ ஷேர் பண்ணுறேன். இந்த இலையில வெந்து வரனால இந்த அப்பத்துக்கு வந்து அவ்வளோ ஒரு வாசமும் டேஸ்ட்டும் கொடுக்குங்க. இது ஃபுல்லாக இதே மாதிரி எடுத்து வச்சுக்கலாமா?
வேற திரும்ப.
சரி போயிட்டு வாங்க. ஆமாடா, இங்க பாருங்க மக்களே, இப்ப பெருசாயிருச்சு இல்லடா. ஒரு பருவு வந்துச்சுங்க. எங்கடா அங்க உடைச்சிடாதடா. இங்க ஒரு பரு, இங்க ஒரு பரு, இங்க ஒரு பரு, 3 பரு வந்துட்டு வலினாலும் வலி. ஆனா எனக்கு என்னமோ பெருசா என்னமோ வச்சிருக்கிற மாதிரி இருக்கு முகத்துல. அசிங்கமா இருக்காடா? உனக்கும் பரு வந்திருக்கே. அதாவது இது வந்துட்டு எடனே இப்போ ஃபுல்லாவே தீர்ந்துருச்சு மாவெல்லாம். இங்க பாருங்களேன், கொஞ்சம் கூட இல்லாம கடைசியான இலை இலை இருக்கு. அதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இல்லாட்டி கொஞ்சம் காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு இருக்குங்க. இந்த கவரில் கட்டி அப்படி வச்சுட்டா. நான் வந்து ஃப்ரிட்ஜ் அதிகமாக பயன்படுத்தவே மாட்டேன். பால், தயிர், மாவு அரைச்சி அந்த மாதிரி ரொம்ப மாவுலாம் வைக்க மாட்டேன். ஒரு 2 நாளைக்கு அவ்வளோதான். அந்த மாதிரி சிம்பிளாக காய்கறி எதுவுமே அதில் வைக்கிறது இல்லை. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி தான் எனக்கு ஃப்ரிட்ஜ் யூஸ். சரிங்க, இதை வந்து நல்லா மூடி வச்சு ஆவியில் அப்படியே கம கம கமன்னு வெந்து வரட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம்.
கொஞ்சம் பெரிய இட்லி பாத்திரம் வாங்கினேன். என்ன பிங்கி? ரெடி ஆகட்டும். நம்மளுடைய எடனி அப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அந்த வாசமே சும்மா ஜம்முன்னு இருக்குங்க. கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு இதை சாப்பிடாம எப்படி இருக்க முடியும்? அதனால சூடோடயே ரெண்டு சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு பிளேட் வந்து அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். அந்த எடனை இலையே வச்சிருக்கோம். அப்படியே வெந்த இந்த எடனை அப்பத்தை எடுத்து இந்த பிளேட்டில் வச்சுக்கலாமா? Wow, super. நம்மளுடைய எடனை அப்பம் ரெடி. அந்த வாசமே பயங்கரமா இருக்குங்க. சூடா வேற இருக்கு. ஆசை வேற பட்டுட்டோம் சாப்பிடணும் அப்படின்ட்டு. சாப்பிடலாமா? அப்படியே இந்த இயற்கையை பார்த்து ரசிச்சுக்கிட்டேவும், பின்னாடி இயற்கை, பின்னாடி வாய்க்கா, இதெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டேவும். இந்த இலையை வந்து தூர போட வேணாங்க. இதை வந்து நல்லா கழுவிட்டு காய வச்சு எடுத்துக்கிட்டோம்னா மறுபடியும் நம்ம எடனையப்பா அவிச்சுக்கலாமுங்க. அந்த இனிப்புக்கும் அந்த பழத்தோட பலாப்பழத்தோட டேஸ்ட்டுக்கும் இந்த எடனை அப்போ வந்து சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான். கிடைச்சா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த இலை கிடைக்குமான்னு தெரியல, அதான் கொஞ்சம் சங்கட்டமாக இருக்கும். இருந்தாலும் எப்படியாச்சும் ட்ரை பண்ணி பாருங்க. சரிங்களா? Okay, bye.
என்னங்க மக்களே, இன்றைக்கி நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். இந்த எடனை எப்போ நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம். பபாய் உறவுகளே.